ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நினைப்பது போல் இல்லை. உன் வாழ்க்கை துணையின் மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஒரு பெண்ணின் வசிய வலையில் சிக்கித் தவிக்கும் உன் உயிரான உறவு உன்னை நாடி வரப்போகிறார். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இப்பொழுது இருந்து வரும் அத்தனை கருத்து வேறுபாடுகளும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. யார் உன்னோடு பேசவில்லை என்று இதுவரை கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் வரப்போகிறது. இப்பொழுதுதான் அவருக்கு உன்னுடைய அருமை புரிந்திருக்கிறது. நீ எந்த அளவிற்கு அவர் மீது அன்பு வைத்து பாசம் வைத்து அவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதே போல உன் துணையின் மனதிலும் ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இப்பொழுதுதான் அவர் செய்த தவறை உணர்ந்திருக்கிறார். நம்பிக்கையோடு இரு, மீண்டும் அவர் உன்னை நாடி வருவார். இன்னும் 24 மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். எந்த செய்தி வர வேண்டும் என்று இதனால் வரை என்னிடம் நீ கோரிக்கை வைத்தாயோ அந்த கோரிக்கை நிறைவேறப் போகிறது. உங்களுக்குள் இருந்த அத்தனை கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவரே உன்னை தேடி வரப்போகிறார். ஒரு பெண்ணின் வசிய வலையில் சிக்கி மதியை கடன் கொடுத்து விட்டு உன்னை கண்ணீர் வடிக்க வைத்துவிட்ட உன் உயிரான உறவு இப்பொழுது துன்பத்தில் சிக்கி தவிக்கிறார். வாழ்க்கையில் எது நடக்கக்கூடாதோ அது இப்பொழுது அவர் வாழ்க்கையில் நடந்துவிட்டது. எதை நம்பி சென்றாரோ அது இப்பொழுது அவருக்கு பகையாக மாறிவிட்டது. அதனால்தான் அவர் உன்னிடம் வரப்போகிறார், உன்னை நாடி வரப்போகிறார். வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் சில காலமே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் உயிரான உறவு செய்த தவறை மறந்து அவர் நீ ஏற்றுக்கொள். அவர் உன்னை நாடி வருவார். நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். உனக்கும் உன் துணைக்கும் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் வரக்கூடாது. சில நேரங்களில் ஏற்படும் சங்கடங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. வாழ்க்கை என்பது வண்டி சக்கரம். உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் துணையும் நீயும் சந்தோஷமாக சேர்ந்து என் ஆலயம் வர வேண்டும். அதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.